வீடு வாங்குறீங்க ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மூலமாக, வீடு வாங்குறவங்களும் கமிஷன் கொடுக்கணுமா, வீடு விற்கிறவங்களும் கமிஷன் கொடுக்கணுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. சமீபத்தில் என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி, வீடு விற்கிறாங்க இல்லையா ஏஜென்ட்ஸ், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ஸ், அவங்க கிட்ட வந்து வீடு வாங்குறவங்களும் கமிஷன் கொடுக்கணுமா, வீடு விற்கிறவங்களும் கமிஷன் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது சூழ்நிலை பொறுத்து இருக்கு. ஆனா அந்த ஏஜென்ட் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் கமிஷன் வாங்க முடியும். இப்ப வந்து வீடு வாங்குறவங்க வந்து அவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வீடை பார்த்து கொடுங்க அப்படின்னு அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அப்ப வாங்குறவங்க வந்து கமிஷன் கொடுக்கணும். அதே சமயத்துல வீடு விற்கிறவங்க வந்து அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வீடு விற்கிறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வீடு விற்கிறவங்க மட்டும் தான் கமிஷன் கொடுக்கணும். நடைமுறை வந்து பொதுவாக வந்து வீடு விற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுக்கு வந்து பணம் கொடுக்கணும், கமிஷன் கொடுக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா sale and purchase agreement sign பண்ணுறப்ப 3%, அதாவது 3% ஏர்னஸ்ட் டிபாசிட் வந்து அந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் கம்பெனி வந்து எடுத்துக்குவாங்க. எதுக்கு எடுத்துக்குவாங்கன்னா, அந்த ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இவங்களுக்கு வந்து கமிஷன் கொடுக்குறாங்க இந்த வீடு விற்கிறதுனால அப்படி சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் நம்ம போடுவோம். ஸோ அப்படி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வந்து வீடு விற்கிறவங்க கிட்ட வந்து கமிஷன் வாங்கியிருந்தாங்கன்னா, வீடு வாங்குறவங்க இருக்கீங்க இல்லையா, நீங்க வந்து கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே மீறி உங்ககிட்ட கமிஷன் கேட்டாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். Board of Valuer Appraisers Estate Agent இந்த ஒரு போர்டு இருக்கு. இந்த போர்டில் போயிட்டு நீங்க வந்து அந்த ஏஜென்ட் பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சேம் தானே இருக்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.